வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸ் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக், திருப்பதி திருமலையில் ஹிந்து மதம் அல்லாத மற்ற மதங்களுடைய அடையாளங்கள், மற்ற மதங்களுடைய பெயர்கள், மற்ற மதங்களுடைய படங்கள் இதெல்லாம் வந்து பயன்படுத்த தடை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தடை அமலில் இருக்கு. திருப்பதி திருமலையில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் கை காப்பு இருக்கு பார்த்தீங்களா, கை காப்புல வந்து ஜீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி விற்பனை வந்து செய்யப்பட்டிருக்கு. உடனடியாக பார்த்தீங்கன்னா திருப்பதி தேவஸ்தான அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா உடனடியாக அந்த கடைக்கு போய் அந்த கடைக்கு சீல் வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் ரெண்டு, annamalai அவர்களுக்கும் maridhas அவர்களுக்கும் இடையேயான அந்த மோதல். maridhas அடிக்கடி தமிழக பாஜகவை விமர்சனம் பண்ணுறது, தமிழக பாஜகவுடைய பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி விமர்சனத்தை வந்து முன்வைப்பார். இப்போ நடந்த பஞ்சாயத்தெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். maridhas என்ன சொன்னார், annamalai யை குறுக்கு வழியில் வந்தவன் கூட்டம் குறுக்கு புத்தி தான் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாரு. பாஜக தொண்டர்கள் டென்ஷன் ஆயிட்டாங்க. யாரு குறுக்கு வழியில வந்தது? annamalai என்ன ஒரே நாள்ல அவர் வந்து தலைவருக்கு வந்தாரா, தலைவர் பதவிக்கு வந்தாரா? அவர் கஷ்டப்பட்டு படிச்சு ஐபிஎஸ் ஆகி பத்து வருஷம் நேர்மையாக காவல்துறை அணி அதிகாரியாக பணிபுரிந்து பிறகு ராஜினாமா பண்ணி பாஜகவில் சேர்ந்து பாஜகவில் பார்த்தீங்க அப்படின்னா துணைத் தலைவராகி அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அரவக்குறிச்சி தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்து பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பிரசிடென்ட் ஆயிருக்காரு. ஒரே நாளில் அவர் வந்து குறுக்கு வழியிலெல்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவிச்சாங்க மாரிதாசுக்கு. மாரிதாசுக்கு திமுகவை எதிர்க்கிறதுல ஓகே, ஆனால் annamalai ன்னு வந்துட்டா மாரிதாசுடைய ஈகோவை அவர் வெளிப்படுத்துறாரு, annamalai மீது இருக்கக்கூடிய பொறாமையை அவர் அடிக்கடி காட்டிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. இப்ப ராஜவேல் நாகராஜ் இருக்கார் பார்த்தீங்களா, pesu tamizha pesu ஹெட், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா சில விஷயங்களை அவர் வீடியோவா வெளியிட்டிருக்காரு. இது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, குறுக்கு வழியில் வந்தவன் கூட்டம் குறுக்கு புத்தி தான் செல்லும் அப்படின்னு maridhas சொல்றாரு. மாரிதாஸை இதுக்கு முன்னாடி இரண்டு மூணு சந்தர்ப்பங்களை நான் வந்து சந்திச்சிருக்கேன். ஒரு வாட்டி பேசும்போது அவர் என்ன எதிர்பார்க்கிறாரு நான் கூட கேட்டேன், நீங்க தமிழக பாஜகவில் வந்து சேர்ந்தீங்க அப்படின்னா annamalai க்கு சப்போர்ட்டா இருந்தீங்கன்னா டெஃபினட்டா அடுத்த குரோத்துக்கு வந்து bjp போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட சொல்லும்போது அவர் என்ன தெரியுமா எதிர்பார்த்தாரு, ஒன்று annamalai க்கு ஈக்குவலான போஸ்ட் வந்து எனக்கு வேணும், இல்லை annamalai க்கு அடுத்து annamalai க்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல் போஸ்ட் வந்து வேணும், இந்த போஸ்ட் இருந்துச்சுன்னா நான் வந்து bjp யில் சேருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. annamalai யை குறுக்கு வழியில் வந்தவன் கூட்டம் அப்படின்னு வந்து சொல்றீங்களே, இப்போ இது வந்து குறுக்கு வழி கிடையாதா? நீங்கள் bjp யில் சேர்ந்து காரியகர்த்தாவாக சேர்ந்து படிப்படியாக நீங்கள் அந்த போஸ்ட்டுக்கு வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்கலையே, ஏன் இப்படி எதிர்பார்த்தீங்க? ஒன்று annamalai க்கு ஈக்குவலாக போஸ்ட் வேணும், இல்லை annamalai க்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் எதிர்பார்த்தீங்க அப்படின்னு ராஜவேல் நாகராஜ் கேள்வி எழுப்பியிருக்காரு. இது மாதிரி நிறைய கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த தலைப்பை என்ன கொடுத்திருக்காருன்னா, வன்ம குடோன் maridhas, maridhas கம்ப்ளீட்லி எக்ஸ்போஸ்டு, annamalai யோடு நேரா மோதுங்க, அதிமுகவின் கூலிப்படையான சோகம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தலைப்பு வச்சிருக்காரு ராஜவேல் நாகராஜ் அவர்கள். தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும், bjp யை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் நாலு விஷயங்களை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இந்த நாளை வந்து அந்த நாலுல ஏதாவது ஒன்றை வந்து எதிர்த்து பேசுகிறாங்க அப்படின்னாலோ தமிழக பாஜக தொண்டர்கள் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை. அது என்னப்பா நாலு அப்படின்னா, ஒன்று ஹிந்து மதம். ஹிந்து மதத்தை பிடிக்காம ஹிந்து மதத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் பாஜக இருக்க முடியாது, ஒன்று. ரெண்டாவது, இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவங்க, இந்தியாவை கிரிட்டிசைஸ் பண்றவங்க டெஃபினட்டா பாஜகக்குள்ள இருக்க முடியாது, ரெண்டு. மூணாவது, modi யை யாருக்காவது பிடிக்கல, modi க்கு எதிரான ஒரு கருத்து இருக்கு அப்படின்னா டெஃபினட்டா பாஜக தொண்டர்களுக்கு அவங்க செட் ஆக மாட்டாங்க. நாலாவது annamalai. annamalai ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றாரு கட்சியை வளர்க்கறதுக்காக. annamalai யாரு? modi யால் நியமிக்கப்பட்ட ஒருத்தர். அப்போ annamalai யை எதிர்க்கிறது அப்படிங்கிறது modi யை எதிர்க்கிற மாதிரி. ஸோ இதையும் பாஜக தொண்டர்கள் வந்து விரும்புறது கிடையாது. அப்போ தமிழக பாஜக தொண்டர்களுக்கு ஹிந்து மதம், தேசியம், modi, annamalai இந்த நாலுல ஒன்றை யாராவது கிரிட்டிசைஸ் பண்ணாலும் பாஜக தொண்டர்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை அப்படிங்கிறதான் இன்னைக்கு கள நிலவரம். maridhas கேரக்டரை பொறுத்த வரைக்கும் ஹிந்து மதம், தேசியம், modi இதுல எல்லாம் கரெக்டாக இருக்காது. ஆனால் annamalai அப்படின்னு வரும்போது அவர் வந்து annamalai யை எதிர்க்க ஆரம்பிச்சாரு, தொண்டர்களுக்கு பிடிக்கல. இதுதான் இப்போ நடந்துருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உயர்கல்விக்கான புதிய கல்விக் கொள்கை இருக்கு பார்த்தீங்களா, அது அமலுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு? ஒரு வருஷத்துல இரண்டு முறை மாணவர் சேர்க்கை வந்து நடக்கும் அப்படின்னும். இப்போ ஒரு காலேஜ் இருக்கு அப்படின்னா ஒரு கோர்ஸ் வருஷத்துக்கு ஒரு தடவை மாணவர் சேர்க்கை அப்படின்னு இல்லாம ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி அந்த கோர்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ் சேரலாம் அப்படிங்கிற ஒரு ரூலு. ரெண்டாவது, பிளஸ் டூவில் எந்த குரூப் எடுத்து படிச்சிருந்தாலும் நுழைவுத் தேர்வு மூலமாக விரும்பிய பட்ட படிப்பில் மாணவர்கள் சேர முடியும் அப்படிங்கிற ஒரு சான்ஸ் இருக்கு. அடுத்து, பட்டப்படிப்புலேருந்து ஒரு வருஷத்தில் பட்டப்படிப்புலேருந்து ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கிறோம், அந்த கோர்ஸ் வந்து தெரியாமல் எடுத்துட்டோம், பிடிக்கல அப்படின்னா உடனே அந்த கோர்ஸ்லேருந்து வெளியேறி வேற கோர்ஸுக்கு போகக்கூடிய அந்த ஆப்ஷன்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. Okay, multiple entry and exit முறை வந்து அமலுக்கு வரப்போகுது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆக மொத்தம் உயர்கல்விக்கான புதிய கல்விக் கொள்கை அமலுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.